ஓபிஎஸ் ஆண்டாரா, இபிஎஸ் ஆண்டாரு, உங்க தகப்பனார் ஆண்டார், எல்லாரும் ஆண்டாங்க. கை வைக்க கொஞ்சம் யோசிச்சான். இப்ப பார்த்தான் டைரக்டா ஒரு கோமாளி உட்கார்ந்திருக்கான், வைடாக ஐயா பண்ணிட்டான். எங்களை பார்த்து நீ சொல்ற, எங்களை பார்த்து நீ சொல்ற நாங்க கோமாளின்னு. நீ நீ உட்கார்ந்திருக்க, நீங்க இருக்கிற காரணத்தினால சீமான் முதலமைச்சரா இருந்தா முல்லை பெரியாற்ற காலை வச்சா கால கழுத்த கை தட்டி தொலையாத வழக்கு போடுவாங்க, மாலை போடுவோம். அன்பால மாலை போட்டு அந்த காரியத்தை செஞ்சிடாத அன்பா மாலை போடுவான். நெய்தல் படுதான் கட்டுறதுக்கான வடிவமைப்பு ஆட்சி அதிகாரத்தில் ஆட்சி வரைவில் எலெக்ஷன் மேனிபெஸ்டோ நாம் தமிழர்ல இருக்க. அணை பாதுகாப்பு படையை இனி சீமான் உருவாக்குவான், இனி சீமான் உருவாக்குவான். அந்த காலத்தை நீங்க ஏற்படுத்தி இருக்கிறீங்க. எல்லா சிக்கலுக்கும் காரணம் என்ன? இவ்வளவு சிக்கல்களை இவ்வளவு அநியாயத்தையும் துணிஞ்சு செய்கிறான் என்றால் தேர்தல் சமயத்தில் வாக்குக்கு காசு கொடுத்து தமிழனை சாதியாக மதமாக பிரித்து காசை கொடுத்து வெல்லலாம் என்ற நம்பிக்கையில தான் அவன் செய்யறான். இந்த பிச்சை காசு ஐநூறு ரூபாய் நீ வாங்காம ஒரு சுயமரியாதையோட ஒரே ஒரு நாள் சீமானுக்கு நீ வாக்களிச்ச வேற, அது வேற, அது வேற. அப்ப நீங்க யாரை தேர்ந்தெடுக்கணும், யார் இடத்துல அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு கொடுக்கணும். வச்சுட்டான சாதாரண ஒரு மினிஸ்டர், ஒரு மந்திரி, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு நூத்தி நாற்பத்தி அடி அடி வரைக்கும் தேக்கலாம். அந்த உச்ச உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்ப டாய்லெட் டிஷ்யூ பேப்பர் மாதிரி கசக்கி போட்டு நூத்தி முப்பத்தி ஆறு அடியிலே திறந்து விட்டான். நீ சீமான் அதடா ஏறி அடிக்கிறவங்க எல்லாம் அதிகாரம் கொடுக்கணும், இறங்கி படுக்கிறவங்க எல்லாம் அதிகாரத்தை கொடுத்துருக்க. ஏறி அடிக்கணும், இது என் மாநிலத்தின் உரிமை. நீங்க பூரா அந்த திராவிடன் ஸ்ட்ரோக் இருக்கான்ல, பூரா எல்லா பேருக்கும் இப்ப ஸ்பைனல் கார்டு பிரச்சனை குனிஞ்சதுல, எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஸ்பைனல் கார்டு பிரச்சனை குனிஞ்சதுல. இப்பதான் முள்ள சேர்த்துக்கிட்டு இருக்கான், பாத்துக்கிட்டு வர்றேன். தமிழ் தேசிய அரசியல் அந்த நிலத்தில் வலுப்பெற வைப்பதற்கு எண்ணற்ற தம்பிமார்கள் துணை அமைப்புகள் கலந்து வர்றாங்க. என் தம்பி களஞ்சியா முத்துப்பாண்டி, I S S Islamic Seva சங்கத்தின் சாதனம் எங்கள் ஐயா அரசு, என் தம்பி மல்லர் மீட்பு கழகம் தமிழக தாய் கட்சி, என் தம்பி செந்தில் மலர், எல்லாரும் ஒண்ணு சேர்றேன்டா. நீ பிரிச்ச சாதியா சீமான் அதை ஒண்ணு சேர்க்கிறேன்டா, ஒண்ணு சேர்க்கிறான், ஒண்ணு சேர்க்கிறான். எனக்கான உரிமை காவிரி ஆற்று உரிமை எனக்கு பெற்றுதராத வரை, முல்லை பெரியாற்றின் உரிமை எனக்கு நீ பெற்றுதராத வரை, உன் நேஷனல் இன்டெகிரிட்டி என்பது என் கால் செருப்புக்கு சமம் இல்ல. கைத்தட்டுதல வழக்கு போட்டுருவானுங்க.
சொல்ல தட்டிடாதடா. ஏற்கனவே உள்ள போய் ஒருத்தன் அறுபது நாளா கிடக்குறான், அறுபது நாளா கிடக்குறான். நானும் பல நோயில அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன கை தட்டி தொலைஞ்சிடாத, அதான் கேட்டுக்க. அப்ப இந்த சிக்கல்களை தீர்க்கணும். நீ நேஷனல் இன்டெகிரிட்டி பேசுற, நேஷனல் சாவரிட்டி பேசுற, தேசிய ஒற்றுமை பேசுற, எனக்கான நதிநீரின் உரிமையை பெற்றுக் கொடுத்து அப்ப பேசு, நீ பேசுறீ பேசு. அவர் வர்றார். ஏண்டா பிஜேபி காரங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கான். இந்த தேனி மாவட்டத்தில் உள்ள நம்மளெல்லாம் எவ்வளவு பெரிய கேன பையன் நினைச்சா இங்க வந்திருப்போம் ஆர்ப்பாட்டத்துக்கு. பைத்தியங்களா, அதிகாரம் உன் கையில இருக்கு. அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு நீ நலஞ்சுக்கிட்டு இருக்க. அந்த அதிகாரத்தை எங்கள் கையில கொடு. அவன் தீர்க்க வேண்டியது வந்துட்டு வரான். ஏன்னா கேரளாவில் அவங்க கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் சொல்றான் ஆள் இல்ல. காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு கூப்பிடு, அங்க பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்கான். வர சொல்லு ஐயா அண்ணாமலை அவர் வர சொல்லு, குடிசப்பற வர சொல்லு, நல்ல மெய்ப்பாளர் வர சொல்ல முடியாது. அப்ப இந்த சிக்கலை களைய வேண்டும், இதற்கு தீர வேண்டும். தமிழர்கள் எழுந்திருச்சு நிக்கணும். சுயமரியாதை சிந்தனையோட. உங்களுக்கு கற்பிக்கப்பட்டது அத்தனை சுயமரியாதை அல்ல, அது அடிமைத்தனத்தின் மறு வடிவம். தமிழ் தேசிய களத்தில் சீமான் பிறப்பிப்பது தானடா தமிழ் தேசிய இனத்தின் சுயமரியாதை. சுயமரியாதை. இப்படி எழுந்து வரக்கூடிய ஒரு தேசிய இனத்தின் தலைவரை மதத்தால் வீழ்த்துவது, சாதியால் வீழ்த்துவது. ஒரே ஒரு தம்பி சதாம் ஹுசேன் தெரியாம ஒரு மேரேஜ் பண்ண கத்தினிய ஒரு மந்திரியே செஞ்சு மஸ்தான மதம் மாத்தி கையில பூர்ணகும்ப மரியாதையோட திராவிட முன்னேற்றங்களை கொண்டு போயிருச்சுக்க. இதுக்கு பேர் என்னடா? அண்ணா ஜவாஹிருல்லா அப்படின்னு இஸ்லாம் இப்படிலாம் இதெல்லாம் பேசுங்களா? ஏன் இப்ப பேசுறீங்க? ஐயா செஞ்சி மஸ்தான் ராமர் கோயிலுக்கு நிதி கொடுக்கிறார், அவர் ராமராவே மாறி பிரசங்கம் செய்கிறார். இதை பத்தி பேசி போனோம். வாயில என்ன கோபாலபுரத்தின் கொள்கையா இருக்கு சொல்ல? உன் வாயில என்ன கோபாலபுரத்தின் கொள்கை கிடக்கிறதா? பேசு. ஆலிம்கள் உலமாக்கள் அஜரத்துமார்கள் என்றால் கல்விமான் என்று பொருள், கல்விமான் என்று பொருள். நீங்கள் முகல்லாக்கள் என்ன படிச்சு கொடுக்கிற? சத்தியத்தின் பக்கம் வாருங்கள், சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் என்று ஐந்து வேளை அழைப்பு கொடுக்கக்கூடிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட நீ சாராயம் காய்ச்சுறவன், ஆத்து மணலை திருடுறவன், கொள்ளையடிக்கிறவன், மணல் வளத்தை, நீர் வளத்தை, நில வளத்தை, கடல் வளத்தை கொள்ளையடிக்கிறவனுக்கு நீ வாக்களிக்கிற. இதெல்லாம் என்னடா நபிகள் காட்டி கொடுத்த வழி இல்லையா? இதெல்லாம் எந்த இளவும் காதுல விழுவாது. எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அசைன்மெண்ட் சீமான் இஸ்லாமியர்கள் எதிரி. இப்படிதான் இப்படிதான் போடு. திராவிட சுடுகாட்டுன்னு சொன்னது உனக்கு ரோசம் வருது. என்ன அளவுக்கு நீ திராவிடன் சோக்குங்கிற? இது நீனா? நாங்க சொல்றோம்டா, we all are Tamilian stock, Tamilian stock. நாங்க மறந்துடாத, நாளைக்கு நான் கிறிஸ்தவனாக மாறுவேன்.
நாளைக்கு நான் இந்துவாக மாறுவேன், சங்கர மடத்துக்குள்ள நுழைய முடியாது, அது வேற பிரச்சனை. கோயில் கருவறைக்குள்ள நுழைய முடியாது, அது வேற பிரச்சனை. நான் மாறுவேன், பௌத்தத்தை ஏற்பேன். ஒருபோதும் நான் தெலுங்கனாக மலையாளியாக மாற முடியாது. என் அடையாளத்தை மாற்ற முடியாத அடையாளம் தான் தமிழர் என்ற பெரும் அடையாளம். அந்த அடையாளத்துக்குள் நீ சிறுபான்மை இல்லையடா என் தம்பி. நீங்கள் பன்னிரண்டு கோடி தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் இஸ்லாமியர் என்று அறைகோல் விடுத்த அவனை போய் நீ கட்டமைக்கிற, உனக்கு எதிரிண்டு என்ன இளவு புரிய மாட்டேங்குது. ஆகவே அன்பான உறவுகளே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என் தம்பி ஜெயபால் சொன்னான், ஆனா தமிழ்நாட்டு உளவுத்துறை வந்திருக்கான்னு தெரியல, கேரளாவுல டிட்டாச்மெண்ட் உளவுத்துறை வந்திருக்காங்களா? Because he knows Seeman is a revolutionary leader. புரட்சிகரமான தலைவன்டா சீமான். அவனோட ஒவ்வொரு பேச்சு நாடி நரம்பல் it will make ஸ்டிமுலேஷன்ரா, ஊக்குவிக்கின்றா, ஹீமோகுளோபின்ரா, ஸ்டெராய்டு, சீமான் ஸ்டெராய்டு. சும்மா இல்ல, சாதாரண தலைவன் பின்னாடி நாங்கள் பயணிக்கல. இப்படி ஒரு பெருங்கூட்டம் ஒரு நாலு நாட்கள் முன்னாடி மழை கடுமையா பெய்யுது. எல்லா கட்சியும் கூட்டங்கள் நடத்தக்குள்ளே மழை பெய்யுந்தா நம்ம கட்சி நடக்கும் பெய்யும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஏற்கனவே பாதி சேர் காலியா தான் இருக்கும், அதுக்கு தலையில வச்சுக்குவாங்க, தலையில வச்சுப்பாங்க. நடந்துகிட்டு இருக்கு, தலைவன் பார்க்கிறான், மழை சோவென்று கொட்டோவென்று கொட்டுகிறது, அடிக்கிறது, சிறு சலசலப்பு. அந்த கூட்டத்தை பத்தாயிரம் பேர் ஆயிரக்கணக்கான பேர் நின்ற கூட்டத்தை ஒத்த வார்த்தையில் அமைதிப்படுத்தினான். கொத்து கொத்தா போட்ட குண்டு மலைக்கு பயப்படாத மான தமிழன் கொட்டுகின்ற மலைக்கா பயப்படுவான் அப்படின்னு சும்மா இல்ல. உணர்ச்சினா உனக்கு எனக்குமான உணர்ச்சி அல்ல, இல்ல, தமிழ் தேசிய இனத்தோட அடிநாதத்திலிருந்து கலப்புவான் அவன் தான் சீமான். இல்ல, எங்களுக்கு we all are very much proud to say our leader is Seeman. பெருமை பெருமை. அப்படி நீங்கள் வாருங்கள். இனமான் இல்ல, இனமான் இல்ல. இங்க உள்ள மலையாளிகள் வாழக்கூடிய மலையாளிகள்லாம் முல்லை பெரியாற்று பிரச்சனை இல்ல, நீ அவங்க கேரளா சைடு நிக்கிறேன்னு சொல்ற. எங்க அண்ணன் சாகுலமை சொன்னாரு, வீடு தேடி வந்து உதப்பன்னு. அது நாங்க செய்ய மாட்டோம். வீடு தேடி வந்து அன்பால மாலை போடுவோம். மாலை தான் இனிமே எல்லாத்துக்கும் மாலை தான், மாலை தான், மாலை தான். எங்கள் உயிர், எங்கள் உயிர் மயிருக்கு சமமானது. உரிமைக்கு முன்னாடி, உரிமைக்கு முன்னாடி மயிருக்கு சமமானது. உன் அடக்குமுறை அட்டுழி அத்தனைக்கு முடிவு கட்டக்கூடிய காலங்கள் வந்திருக்கிறது. ஒரே ஒரு முறை சீமான் என்ற தேசியவாதி தமிழ் தேசியத்தின் அடையாளத்தின் கையில் உங்கள் அதிகாரத்தை கொடுங்கள், அத்தனையும் அடக்கி விடுவோம், அத்தனையும் சரி செய்வோம் என்று கூறி, நீங்களும் தமிழர், நானும் தமிழர், நாம் தமிழராய் வாழும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.